எங்கள் அண்ணன் தான் சூப்பராக இருக்கிறாரு.
நாங்கள் மேல்மலையனூர் பக்கம் ஈயகுணம் வில்லேஜ். அங்கேருந்து வந்து சரவணன் சார்கிட்ட வண்டி எடுக்கிறதுக்காக வந்தோம். காலையிலேருந்து நாங்களும் கெஞ்சி கூத்தாடி பார்த்தோம். அவர் விடாப்பிடியாக இருந்து ஏதோ நாங்கள் கேட்ட விலைக்கு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. மற்றவங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து வந்து அண்ணங்கிட்ட கார் வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அப்படி வாசம் பாருங்க, நல்லா இருக்குது வண்டி. இது வந்து அவங்க பையனுக்கோசம் எடுத்துக்கிறாப்புல. இவர் சரியாக நிறைய கருத்து இருக்குது, அண்ணங்க கருத்து. என்னைக்கு பெத்த தாய் தகப்பன் வந்து பிள்ளைங்க கெட்டு பண்ணி விடாத, நான் இருக்கிறது ஒரு வீடு வாங்கலான்னாரு. இருந்தாலும் கார் எதுன்னு ஆசைப்பட்டார். ஐயா தான், ஐயா ஒரு கவர்மெண்ட் ஷாப் தான் ஐயா.
கவர்மெண்ட் இல்லைண்ணா, ப்ரைவேட் தான்.
ப்ரைவேட் கவர்மெண்ட் ஆகிடுவீங்க கண்டிப்பாக. இந்தா எங்கே சார் சொல்லுங்கள்.
கவர்மெண்ட்டில் பேசி எப்போ
செஞ்சி வட்டம் ஈயகோணம் கிராமத்துலேருந்து வரோம். சரவண அண்ணன் பார்த்து கார் எடுக்கலான்னு வந்தோம். கார் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பேசி எடுத்து கொடுத்தாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் அதே போல் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து கார் எடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குண்ணா வண்டியா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
எல்லாம் வரலாம்ல?
வரலாம் வரலாம் வரலாம்.
எல்லாம் வரலாம்.